GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. அரசியல் கட்சி தலைவர்களுக்கு தகுந்த பாதுகாப்பு தர வேண்டும் என அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் VS Isaac தமிழக முதல்வருக்கு கோரிக்கை விடுத்தார். அரசியல் கட்சி தலைவர்களுக்கு தகுந்த பாதுகாப்பு தர வேண்டும் என அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் VS Isaac செய்தியாளர்கள் மத்தியில் கோரிக்கை விடுத்தார். மேலும் கூறிய போது, நேற்றைய சம்பவத்தில் ஒரு தலை சிறந்த தலித் போராளி, தலித் மக்களுக்காகவே வாழ்ந்தவர், அம்பேத்கர் வழியில் சென்ற அவரை திடீரென மர்ம கும்பல் கொலைவெறி தாக்குதல் நடத்தி படுகொலை செய்த சம்பவம் கண்டிக்கத்தக்கது. ஒரு மாநில தலைவருக்கே இந்த நிலை என்றால் சாதாரண மக்கள் நிலை என்ன? கடந்த ஒரு மாத காலமாக மாவட்டங்கள் தோறும் பல்வேறு குற்றச் சம்பவங்கள் அரங்கேறி வருகிறது. குறிப்பாக அரசியல் கட்சி தலைவர்கள், மத தலைவர்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். எனவே காவல்துறை விழிப்புடன் செயல்பட வேண்டும். உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. ஆகவே அரசியல் கட்சி தலைவர்களுக்கு தகுந்த பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். குறிப்பாக கஞ்சா போன்ற போதைப் பொருள் நடமாட்டங்களை கட்டுப்படுத்த வேண்டும். அரசியல்வாதி என்றாலே எதிர்ப்புகள் இருக்கத்தான் செய்யும். எனவே தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தலைவர்களுக்கும் காவல்துறை உரிய வகையில் பாதுகாப்பு தர வேண்டும். சட்டம் ஒழுங்கு மற்றும் பாதுகாப்பு துறை தலைவராக உள்ள முதல்வர் இந்த கொலை சம்பவம் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மிக கடுமையான ஒரு சூழ்நிலையில் அவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த படுகொலை என்பது மிகவும் கண்டிக்கப்பட ஒரு செயலாகும். தமிழகத்தில் குறிப்பிட்டு சொல்லப்படுகிற மாநில தலைவர்களில் ஆம்ஸ்ட்ராங்கும் ஒருவர். இவர் தலித் மக்களுடைய ஒரு போராளி, தலித் மக்களுடைய தலைவர். இவர்கள் தலித் மக்களுடைய இளைஞர்களை கல்வியிலும் சமூக பணியிலும் சேவையாற்ற வேண்டும் என்று அம்பேத்கர் வழியில் அயராது பாடுபட்ட ஒரு தலைவர். இப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு இந்த தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லாமல் மிகப்பெரிய மோசமான அளவில் படுகொலை செய்யப்பட்டார் என்பதை அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி சார்பாக, Global Christian Church of India Synod சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு மாநில தலைவருக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் சாதாரண மக்களுக்கு என்ன பாதுகாப்பு என்கிற கேள்வி தமிழகத்தில் எழுந்துள்ளது. இப்படிப்பட்ட ஜனநாயக படுகொலையில் மிகப்பெரிய பாதிப்பை அரசியல் கட்சி தலைவர்கள் தொடர்ந்து சந்தித்து வருகிறார்கள். கடந்த ஒரு மாத காலமாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் அரசியல் கட்சியுடைய மாவட்ட செயலாளர்கள், தலைவர்கள், மாநில தலைவர் இதுபோன்ற கொலை சம்பவங்கள் தொடர்ந்து அரங்கேறி கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட வேண்டிய காவல்துறை இந்த சட்ட ஒழுங்கை முழுமையாக பாதுகாக்காமல் இருந்து கொண்டிருப்பது என்பது தெரிய வருகிறது. உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது என்கிற கேள்விக்கு தமிழக மக்கள் ஆளாகி கொண்டிருக்கிறோம். ஆகையினால இதுபோன்ற சம்பவங்கள் இனி முதற்கொண்டு நடக்காதபடி தமிழகத்தில் சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும். காவல்துறைக்கு தலைவராக இருக்கிற முதல்வர் அவர்கள் இந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும். அரசியல் தலைவர்களுக்கு அரசியல் எதிர்ப்பு, காழ்ப்புணர்ச்சி போன்ற சம்பவங்கள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். அதற்காக இப்படிப்பட்ட ஒரு சமூகவாதியை கொலை செய்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகினால இது போன்ற நிகழ்வுகள் வராத வண்ணம் முதல்வர் அவர்கள் பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும். எப்பொழுதுமே தேர்தலிலே ஒரு கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் போது இந்த ரவுடிகளுடைய கொட்டத்தை அடக்குவார்கள். இது போன்ற மோசமான கொலையாளிகளை சட்டப்படி நடவடிக்கை எடுத்து அடக்குவார்கள். ஆனால் கடந்த 2-3 ஆண்டு காலமாக இப்படிப்பட்ட ரவுடிகளையும் கொலையாளிகளையும் அடக்குவதற்குண்டான எந்த நடவடிக்கையும் தமிழக அரசு எடுக்கவில்லை. ஆகினால் தொடர்ந்து தமிழகத்தில் இதுபோன்ற படுகொலைகளும் வன்முறைகளும் பாலியல் பலாத்காரங்களும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகையினால தொடர்ந்து கஞ்சா விற்பனைகளும் இளைஞர்கள் இந்த கஞ்சாவிற்கு அடிமைப்படுத்தப்பட்டு ஆங்காங்கே பல பெரிய குற்றங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. இவைகளெல்லாம் கட்டுப்படுத்தி கஞ்சாவினுடைய இந்த போக்கை கட்டுப்படுத்தி, அதன் பிறகு இந்த கொலையாளிகளை கட்டுப்படுத்தி, முன்கூட்டியே இந்த ரவுடிகள் பட்டியல்களை தயாரித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும், சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்று அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி சார்பாகவும் Global Christian Church of India Synod சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். இது போன்ற தலைவர்களுக்கு, குறிப்பாக அரசியல் தலைவர்களுக்கு முழுமையான பாதுகாப்பை காவல்துறை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.